பிரபல நடிகை ரோஜா அவர்கள் தூய்மை பணியாளரிடம் நடந்து கொண்ட விதம் ரொம்பவே தவறானது அப்படின்னு பலரும் இந்த ஒரு வீடியோ காட்சிகளை ரொம்பவே கோபமாகவும் ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. பிரபல நடிகை ரோஜா அவர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனமும் செய்திருக்காரு. அங்கு நடந்த பெரும் சம்பவம் தான் இது. இது பெருமளவு சர்ச்சைக்குள்ளாகவும் மாறியிருக்கு. அதாவது கோலிவுட் திரைப்படங்கள் மூலம் கலை உலகில் அறிமுகமான நடிகை ரோஜா கடந்த 2020ஆம் ஆண்டு வரை கலைத்துறையில் சின்னத்திரை பயணித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. பல ஆண்டுகளாக அரசியலிலும் பயணித்து வரும் அவர் ஆந்திராவினுடைய சுற்றுலா, கலாச்சாரம் மற்றும் இளைஞர் முன்னேற்றத்துறை அமைச்சராகவும் பணியாற்றினார். அது மட்டுமல்லாது நேற்று முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடிகை ரோஜா சுவாமி தரிசனமும் செய்திருந்தார். திருச்செந்தூர் கோவிலில் ஆனி வருஷாபிஷேக விழா நேற்று நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நேற்று நடந்த அந்த விழாவில் தனது கணவர் செல்வமணியோடு சுவாமி தரிசனம் செய்ய ரோஜா சென்றிருந்த நிலையில் அங்கு கூடியிருந்த மக்கள் பலரும் அவருடன் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். ஒரு கட்டத்தில் அருகில் நின்று கொண்டிருந்த தூய்மை பணியாளர்கள் சிலர் அவருடன் போட்டோ எடுக்க அவர் அருகேவும் சென்றிருந்தனர். அவரை அருகில் வருவதை பார்த்த நடிகை ரோஜா சைகையால் அவர்களை அருகில் வர வேண்டாம் என்றும் தள்ளி நின்றே செல்ஃபி எடுங்கள் என்றும் சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வீடியோ காட்சிகள் பார்க்கும் பலரையும் கோபத்துக்கும் உள்ளாக்கியிருக்கு. அவர் செய்கையை கண்டு சற்றென்று முகம் சுருங்கி போன அந்த தூய்மை பணியாளர்களும் தூரத்தில் நின்று அவரோடு செல்ஃபி எடுத்துக்கொண்டு அங்கிருந்தும் சென்றனர். இந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து பலரும் ரோஜா அவர்களை கடுமையாக விமர்சனமும் செய்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.